75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 சனிக்கிழமை ஆடி மாதம் 25ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சஷ்டி திதி, மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று சஷ்டி விரதம். கந்த சஷ்டி கவசம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், ஆதிசங்கரர் முருகப்பெருமான் மீது பாடின சுப்பிரமணிய புஜங்கம்ங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இந்த சந்திராஷ்டமத்தினுடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைத்து கொள்ள முடியும். முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ, முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள்ல மயிலுடன் அவரை 3 முறை வேகமாக வலம் வருவதோ உத்தமமான பலன்களை நமக்காக கொடுத்துடும். முருகப்பெருமான் சன்னதியில் உள்ள மயிலுடன் அவரை 3 முறை வலம் வருவது உத்தமமான பலன்களை கொடுத்துடும். இப்படி சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்து ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கலருனா கலரு எப்பவும் பாருங்க, நீங்க கலர்ஃபுல்லா இருக்கிற ஆள் தான். ஆமா சார், ஆமா சார், நல்ல ரிச் கலரா டார்க்கா போட்டாதான் சார் பிடிக்கும். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, கொஞ்சம் டல் அடிக்கிற கலரு, இந்த சாயம் போன கலரு, எங்கேயாவது ஒரு கூட்டத்துல ஒரு நீண்ட வரிசையில காத்திருக்கிறதோ, இல்ல பைய தூக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அலையிறதோ, ஆஹா அவுட் ஆஃப் ஸ்டாக்கா, இது வரலையா, இது இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் அலைச்சல், மன உளைச்சல், கொஞ்சம் லேசா டல் அடிக்கும் அப்படின்னா, அப்ப டல் அடிக்கிற கலர், அயன் பண்ணாத சொக்கா, அயன் பண்ணாத வஸ்திரங்கள் கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ண வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியத்தை தேடணும். அப்போ இந்த பக்கத்துல தான் போறோன்னா வந்துடுறேன், வந்தோன்னே போயிடுறேன். இந்த சனிக்கிழமைனாலே இந்த ஆஞ்சநேயர் கோயில்லையும் பெருமாள் கோயில்லையும் என்ன கூட்டம் அலமோதுது, வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியல, பார்க்கிங் எங்க வைக்கிறதுன்னு தெரியல. பிள்ளைகள் விதத்துல கோபதாபங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்காது. பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, அவர்களுடைய உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல அக்கறை கொள்ள வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருந்துட்டே இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், hair styling centres, beauty centres இதனுடைய வருகை அப்படிங்கிறதும் அங்க உங்களுடைய பிரவேசம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பேசப்படும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இந்த ரயில் சிநேகிதம், இந்த சலூன் கடை சண்முகம் சிநேகிதம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். முகமே தெரியாது, யாருன்னே தெரியாது, ரெண்டு வார்த்தை பேசிட்டு வர்றது தான் ரயில் சிநேகிதம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரேஞ்சான வாகனம், சார் எங்களுக்கும் இந்த ரயில் சிநேகிதம்லாம் உண்டு தானே? கண்டிப்பா உண்டு, டிக்கெட்லாம் உண்டு, பக்காவா கன்ஃபார்ம் ஆகும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பிளானிங் பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த வாரத்துல ஒரு நண்பரை சந்திக்கிறதுக்கு இன்னைக்கு அதற்கான பிளான் ஏற்பாடு போட்டுருவீங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்போ திட்டமிடுதல், மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் பெரிய அளவுக்கு ஊர்ஜிதமாக வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, கெட்டிக்காரத்தனமான பலன்கள், இருக்கிறத வச்சுட்டு சமாளிக்கிறதுல உங்களை மாதிரி கில்லாடி வேற யாருமே கிடையாது. கில்லாடிக்கு கீரை வடை, கீரை வடைக்கு கீரை வடை, ஆம வடைக்கு ஆம வடை, மெது வடைக்கு மெது வடை அப்படின்னா ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும். மிதுனராசி நேயர்களே பாடுற மாட்டை அழகா பாடி பிரமாதமா கறந்துருவீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த பங்காளி, வாடா என் டொமேட்டோ, போடா என் பொட்டேட்டோ அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். அப்போ யாரு டேலண்ட்டு, யாருக்கு வாய்ஸ் ஜாஸ்தி, யாருக்கு பிரில்லியன்ஸ் ஜாஸ்தி அப்படின்னு ஒரு சின்ன ஈகோ கிளாஷ் சகோதர சகோதரிகளுக்குள்ள அந்த இடத்துல வந்தே தீரும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல், நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெடிகாரத்தனமான பலன்கள், குடும்பத்துல நல்ல ஒரு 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 அந்யூன்யமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாசம்னாலே சார் இந்த நல்ல காரியம்லாம் வரல, இந்த மங்களகரமான காரியங்களுக்கெல்லாம் அழைப்பிதழ்கள் வரல, இந்த பொண்ணு பார்க்கறது மாப்பிள்ளை பார்க்கறதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது, எல்லாம் ஆடி மாசம் தாண்டி போட்டாங்க, ஒரே கெடா வெட்டா இருக்கு, ஒரே பூஜை புனஸ்காரமா இருக்கு, கோவில்ல இருந்து பிரசாதம் வருதாம், அப்புறம் இந்த மஞ்சள் புடவை, சிவப்பு புடவை, பச்சை புடவை, வேப்பலை குடம், அம்பாள் தெய்வங்களினுடைய தரிசனங்கள், அம்மன் தெய்வங்களினுடைய தரிசனங்கள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு அழைப்பிதழ்கள் இருக்கே, இதெல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு ஒரு ஒரு கும்பல்ல தரிசனம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், மாத்தி செய்ய மாட்டேன் அப்படின்னு ரெண்டுமே ஒண்ணுதான். அப்போ அளவு அளந்து போடு, ஆத்துல போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு சொல்ற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் நான் விட்டு கொடுத்து போவேன் ஒரு அளவுக்கு தான், நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படிங்கிற விஷயம்லாம் இருந்துகிட்டே இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் நீங்க என்ன பேசுறீங்களோ அதை உத்து கவனிப்பாங்க.
அதற்கான செயல்பாடுகள் அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். உங்களுக்கான வரவேற்புகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆராய்ச்சி, அறிவு, அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல் பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி அப்படிங்கிற அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்கான பாராட்டும் புகழும் தேடி வருவதற்கான தருணம் இன்னைக்கு உண்டு. இந்த பாராட்டு புகழ்லாம் தேடி வருது அப்படின்னா என்ன வரணும்? கூடவே பணிவுங்கிறது வந்துடும். இருக்கட்டுங்க, இந்த புகழ்லாம் இறைவனுக்கு தான், இந்த புகழ்லாம் தெய்வத்துக்கு தான், இந்த புகழ்லாம் முருகப்பெருமானுக்கு தான் அப்படின்னு சொல்ற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கன்னியாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். ஆனா பாருங்க, நமக்கு என்னவோ எல்லாமே மெதுவா போற மாதிரியே தெரியும். ஆமா சார், ஆமா சார், இவ்வளவுதாங்க கெப்பாசிட்டி. அதே மாதிரி இந்த வாகனத்தை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம தடுமாற வேண்டிய தருணங்கள். ஐயோ முன்னாடியா பின்னாடியா எடுக்கிறப்ப ஈஸியா எடுத்துட்டு வந்துடணுமே, இந்த ரோடு ஓரமாவே நிறுத்திடலாமா? பார்த்து இன்னைக்கு கவனம். வாகனத்தால விரயம், அலைச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நீண்ட வரிசையில காத்திருந்து எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணம். சார் ஓரளவுக்கு ஃபண்டெல்லாம் கரெக்டாக மேனேஜ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் பாருங்க, இந்த மைலேஜே வண்டிக்கு கிடைக்க மாட்டேங்குது. மைலேஜை பத்தின கவலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி இந்த வாகனம் நிறுத்துற இடத்துல ஒரு பெரிய சர்ச்சை, ஒரு வாத விவாதம், வம்பு கலாட்டாவை கடந்து வர வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன் மறந்துட்டேன், ஆமா ஆமா, அச்சோ இதை எடுக்க மறந்துட்டேன், இதை ரீசார்ஜ் பண்ண மறந்துட்டேன், இதை வைக்க மறந்துட்டேன், இந்த ஃபைலை எடுத்து அனுப்ப மறந்துட்டேன், இந்த பாருங்க இந்த ஐடென்டிட்டி கார்டை எடுத்துட்டு வர மறந்துட்டேன், Aadhaar card, ration card, debit card, credit card, எதையாவது ஒரு கார்டை இன்னைக்கு வச்சுட்டு தான் வரணும். பல குழந்தைகள் ரேங்க் கார்டையே மறந்துடுறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இந்த ரேங்கிங் சிஸ்டம், இந்த கார்டு சிஸ்டம், இதெல்லாம் ஒரு பெரிய ட்ரபுள் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் இந்த ரேங்கே இல்லாம எல்லாரும் சமமா, எல்லாருமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. ஆமா ஆமா, எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. மன உளைச்சல், தூக்கமின்மை, கண்ணில் கருவளையம் லேசா போட்டிருக்கு பாருங்களேன், நல்லா டீப்பா தூங்கல, கண்ணு லேசா பொங்கி இருக்கு பாருங்க ஓரமா, இந்த இடத்த அழுத்தினா வலிக்குது பாருங்களேன் அப்படின்னு இப்படி லேசா எனக்கு தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டரா துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். தூக்கத்தை தள்ளி போடுறதோ இல்ல தூங்க முடியல அப்படின்னு, சார் கழுத்து வலிக்குது சார், பிடரி பகுதி வலிக்குது சார், கொஞ்சம் ஒரு அரை தூக்கம் தான் வருது அப்படின்னு, கண்ட நேரத்துலலாம் முழிப்பு வந்துடுது, கண்ட வேலைலாம் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு, நேரங்கட்ட நேரத்துல தூங்குறது அப்படிங்கிற விஷயம்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை எதிரிக்கு எதிரி நண்பன் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாம் ஒரே மாதிரி தான். இது வரைக்கும் என்ன பண்ணோமோ அதை ரிப்பீட் பண்ண வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமான, எதிரியை பார்த்து சௌக்கியமானு கேட்க வேண்டிய தருணங்க. அப்ப நீங்க பாதுகாப்போட இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த அந்த அந்த மனசுல வஞ்சம் வச்சு தீர்த்தர்றேன், இந்த குறை பேசிட்டே இருந்துருவேன், மறப்போம் மன்னிப்போம். போகும்போது யாரும் எதையும் தூக்கிட்டு போக போறது இல்லை. அப்புறம் என்ன எந்த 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 எந்துன்னு எல்லாம் பொது உடைமை தான். ஆகாயம் பூமி எல்லாம் நமக்கு சொந்தம் அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள். இந்த பஞ்சபூதத்தினுடைய சார் மாத்ருபூதம் கேள்விப்பட்டிருக்கேன், பஞ்சபூதம் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த பாத்ரூம் பூதம் அப்படின்னா நம்ம பாத்ரூமுக்கு போகும்போது தான் உள்ளுக்குள்ள ஒருத்தர் உட்காந்துட்டு முடியாதே அப்படிம்பாங்க. அச்சோ ரொம்ப அவசரமா இருக்கே, ரொம்ப எனக்கு இடைஞ்சலா இருக்கே அப்படின்னு இந்த பாத்ரூம் பூதத்தோட சண்டை போட வேண்டிய தருணங்கள் ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, வஞ்சம் வைக்காதீங்க, பழி வாங்கணுங்கிற எண்ணத்தை விட்டுடுங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்து சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்தோம்னா அந்த இடமே பள்ளமா போயிடும். சார் இதை விடவும் முடியல, வச்சிருக்கவும் முடியல, என்னதான் பண்ணட்டும், இதுக்கு என்னதான் ஏற்பாடு, இதுக்கு என்னதான் தீர்வு, நம்ம பிளான் போட்டுட்டா உடனே நடத்துறதுல பெரிய கில்லாடி. லாபமோ நஷ்டமோ வருதோ போகுதோ நடக்குதோ நடக்கலையோ அதை செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு இறங்கக்கூடிய தில்லான ஆள் தான். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, இந்த தில்லுக்கு துட்டு துல்லுக்கு துட்டுக்கு தில்லெல்லாம் வேலை செய்யாது. கொஞ்சம் அடக்கி வாசிச்சோம்னா ரொம்ப நல்லது. கொஞ்சம் அடக்கியே வாசிங்க. இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் தனுசு ராசி நேயர்களே. அப்ப சத்தம் வரக்கூடாது, ரொம்ப கலாட்டாக்கள் வேண்டாம், வாத விவாதங்கள் வேண்டாம், அட யாராவது பேசுனா பேசிட்டு போங்க அப்படின்னு நடிக்க தெரிஞ்ச தனுசு ராசி நேயர்களுக்கு நடிப்பு கைவந்த கலையா இருக்கும். நடிச்சிட்டீங்கன்னா ஜெயிச்சிட்டீங்க. இல்லை எனக்கு நடிக்க தெரியாது, நான் மனசுல பட்டதை பேசுவேன் அப்படின்னா அப்புறம் வார்த்தை விளையாட்டு அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை யாராவது எங்கேயாவது கிளம்பி போகலாம் நானும் வரேன் அப்படின்னாங்கன்னா உடனே ரெடி ஆயிடாதீங்க. கொஞ்சம் ஒரு தடவை செக்லிஸ்ட்டை வச்சு போகலாமா வேணாமாங்கிற யோசனைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. மூடு ஸ்விங், இரு மனசு. ஆமா சார் போலான்னு இருக்கு வேணான்னு இருக்கு, என்னதான் செய்யலாம், போனா கண்டிப்பா ஒரு அனுபவம் கிடைக்கும், போகலை அப்படின்னா உங்களுக்கான ஓய்வு. ஸோ ரெண்டு இடத்துலையுமே உங்களுக்கு சந்தோஷம்தான். அலையணுமா வேணாமாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து வேணும்னா கொஞ்சம் அலைஞ்சிடுங்க. அட ஏங்க அவங்க என்னவோ நினைச்சிட்டு போறாங்க, நமக்கு என்ன வந்தது, நம்மளால அலைய முடியலங்க, இந்த கொடுத்து வாங்க முடியலங்க, வண்டியில போயிட்டு வர முடியலங்க அவ்வளோ தூரம் அப்படின்னு. இந்த போயிட்டு வர முடியல அப்படின்னா எஸ்கேப் ஆயிடுறது ரொம்ப நல்லது. அதுக்கு ஒரு சின்ன ஒரு பதில் சொல்லிடுங்க, ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சிடுங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி எங்கேயாவது யாராவது போகலாம் சேர்ந்து போகலான்னு ஐடியா பண்ணியிருந்தாங்கன்னா வீட்டுல இருந்து கிளம்பும்போது 1க்கு 2 தடவை கன்ஃபார்ம் பண்ணி, ப்ரோக்ராம் கன்ஃபார்ம்டு தானே, நடந்துடும் தானே, நானும் வந்துட்டும் தானே அப்படின்னு கேட்டுட்டு போறது நல்லது. நீங்க பாட்டு கைராட்டம் போயிடாதீங்க, அப்புறம் எங்கேயாவது கட்டி போட்டுருவாங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, சோம்பேறித்தனம், இந்த வரவு செலவு வரவு செலவு, ஆமா சார் ஆமா சார், புரியவே மாட்டேங்குது சார், பணம் வராப்புல தெரியுது ஆனா பார்த்தா காணா போயிடுது சார், 2 தடவை 20,000 ரூபாய் எடுத்தா பணம் காணா போயிடுது சார், என்னதான் பண்ணட்டும், வரவு செலவை எப்படிதான் சமாளிக்கிறது அப்படின்னு வட்டி வரி வாய்தா இதோடெல்லாம் கிஸ்தி குஸ்தி போட்டு கிஸ்தி பெரிய அளவுக்கு புலம்ப வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சும்மாவே புலம்பிக்கிட்டு தான் இருப்போம். 5 ரூபா செலவாயிடுச்சுன்னா கூட ஐயோ 5 ரூபா செலவாயிடுச்சுன்னு வருத்தப்படுவோம். இன்னைக்கு கொஞ்சம் செலவு ஜாஸ்தி தான் இருக்கும், செலவு கணக்கும் ஜாஸ்தி தான் இருக்கும். கூட இருக்கிறவங்களுக்கு நான் தான் செலவு பண்ணணுமா, ஐயோ போச்சே அப்படின்னு. சரி என்ன பண்றது, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது, பரவாயில்ல இந்த செலவை நம்ம சமாளிச்சுப்போம் அப்படின்னு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்கள்ட்ட இருந்து அழைப்பிதழ்கள் வரும்போது கவனமா பேசுங்க, கோவப்பட்டு பேசிடாதீங்க. நீங்க சொன்னா ட்ரை பண்றேன், முயற்சி செய்றேன், திருப்பி எஃபர்ட் போடுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. அன்புக்குரிய துணை கிட்ட கொஞ்சம் நடிக்க கத்துக்கணும், கொஞ்சம் அவங்களோட சந்தோஷத்தை திருப்திப்படுத்த கத்துக்கணும், அவங்களோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ண கத்துக்கணும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் கோபதாபம் கூடாது. அதே மாதிரி அவங்க கிட்ட ஈகோ பார்க்க கூடாது, உறவுகளிடையே ஈகோ பார்க்க கூடாது. மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மாமன் மைத்துனன் இவங்களோட உறவெல்லாம் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகள் பல பேருக்கு சந்தோஷம் தரும்னா பாத்துக்கங்களேன். அப்போ பணத்துல தட்டுப்பாடுங்கிறது வரவே வராது. ஓரளவுக்கு சொன்ன ப்ராமிஸ் பண்ண விஷயத்த, சத்தியம் கொடுத்த விஷயத்த அது முடிச்சிடுவீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிடும். சத்தியம்னா மீனராசி நேயர்களுக்கே சக்கரை பொங்கல் செய்யற மாதிரி தான். ரொம்ப தெளிவா சத்தியத்தை காப்பாத்திடுவீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.